உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெட்டியவர் மட்டும் குற்றவாளியா சுத்தி அத்தன வேறு நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தா கூட அவர் ஓடி இருப்பார் ஒரு கல் எடுத்து தெரிஞ்சா கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படிதான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கக்கூடாது அந்த மாதிரி இருக்குது சமூகம் இப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவரெல்லாம் நீங்க சோதிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்து இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலைன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா அப்ப இந்த மாதிரி சமூகமே குற்ற சமூகமா மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்க பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாமல் இருந்தால் அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க அப்படி தான் பார்க்குறேன் நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கூட பண்ணுறாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்று என்னது அந்த மாதிரி தோற்றுக்கிட்டே நன்றி இப்போ யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஆனாலும் நீங்கள் கேட்குறீங்க ஒரு முறை சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு சட்டம் ஒழுங்கு எப்படின்னு ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வு எடுத்து காட்டு நேரம் எவ்வளவு நேரம் சந்திச்சாலும் அரசியல்வாதிக்கு பேசுவோம் பேசிருக்கோம்ல அதனன் செய்து இப்ப அதெல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னா நீங்க நான் உங்க ரெண்டு பேரும் நான் ரெண்டு பேரும் உங்க முன்னாடி பேசி தந்து இருக்கலாமே என்ன தனியா வந்து சொல்லுங்க அட ஆனி அட ஆனி அமெரிக்கா போட்ட செட்டல் அப்டிவான் வந்துட்டே இருக்காரு கூட்டு கூட் இவங்களுக்கு ஒரு அழைப்பானை அனுப்புனா நல்லா இருக்கும் இவங்க தானா பேசுறாங்க இவங்க எந்த அடானி எதிர்க்கச்சியா இருக்கும்போது அடானியே பேசுனதை நீங்க பாத்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்குது அவரோட சேர்ந்து எத்தனை இப்போ இந்த சூரிய ஒளியில் மின்பொங்க அமைக்கிறதெல்லாம் அவர் அவரு அவரு இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா என்ன எப்படிப்பட்ட ஆட்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஓராண்டில் மட்டும் இந்த நியாய விலை கடையில் அதாவது ரேஷன் கடையில் அரிசி மட்டும் தொலா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சொல்றது மூட்டையை ஏற்றி இறக்குறதுனால செஞ்சிருக்குன்றாங்க ஒரு சிந்தனதா எடுத்துக்கிட்டே இல்லாது ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்தை விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு இப்படி செயல்படுதுன்னு பாருங்க உண்மையிலே சிந்திச்சா மனச்சான்றிக்கிற யாராவது நம்புறீங்களா என்ன சொல்லுங்க சாக்கு அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையா இருக்கு இல்ல ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி வாட்டையா இருக்கா ஆட்டை அள்ளி வித்து தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரை கொண்டு போய் விற்கிறீங்க இங்கேயே வித்துட்டு போயிட வேண்டியதானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதானிய குறை சொன்னாங்க சரி நீ தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல உங்களை எல்லாம் கேட்கிறேன் யாரை சந்திச்சாருன்னு சொல்லுங்க இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு யாரை சந்திச்சார் ஏன் நீங்க எல்லாம் அந்த செய்தியை போடவே இல்லை யார சந்திச்சாரு என்ன பேசினாங்க எதுவுமே இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காரு சங்கின்னா நண்பன் இருக்குது இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்த் சந்திச்சது நாங்க ரெண்டு பேரும் சங்கினா அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சிருக்கீங்க சங்கியா சொங்கியா நீங்கியா அங்கியா இதெல்லாம் ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்கறது என்கிட்ட கேட்டான கேள்வி கேட்பல நான் அவரை சந்திச்சது நாங்க ரெண்டு சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறீங்கள நீங்க சங்கியா இல்ல ஜிங்கியா அது பேர் என்ன இதெல்லாம் என்ன என்ன இது இது ஏதோ ஒரு கேள்வி கேட்டு மடக்குங்கள அதெல்லாம் எங்க சார் இப்போ வடகிழக்கு பகுதி நல்லா இருக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல இப்போ இன்னைக்கு வந்து விவசாயம் வந்து நெல் விதைப்பு பண்ணி ஜீவன் சம்பான்னு சொல்லிட்டு ஒரு நெல் ரகம் நம்ம பாரம்பரிய நெல் ரகம் தான் அதனுடைய நெல் வந்து முளைப்பு தன்மை இல்லை ஆனால் மாநிலத்தில் நம்ம தோட்டக்கலை வேளாண்மை துறை தான் விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணுறாங்க அது வந்து முளைப்பு தன்மை இல்லை விவசாயிங்க போயிட்டு அதை முறையிறாங்க நாங்கள் இனிமேல்ட்டு அதை கவர்மெண்ட்டுக்காக ஸ்டேட்டுக்கு ஏற்றுகிட்டு போயிட்டு நாங்கள் திரும்ப சொல்கிறான்னு அதனால விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு தான் அந்த நாட்டில் பண்ணாமல் சரி அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு ஆட்சியில் இருக்க எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு நீங்க மண் அள்ள முடியல மழை பெஞ்சு வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதுல என்ன பாதிப்பு இருக்கு எங்களுக்கு விவசாயிகளுக்கு மாதிரியான நான் என்ன செய்யணும் நான் என்ன போராடுறேன் பேசுறேன் தினம்தான் பேசிட்டு இருக்கிறேன் அதுல அக்கறை கொண்டவர்கள் வேளாண் குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டைக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் எல்லாம் சின் சண்டை மான் சண்டை நிறுவனத்துக்கிட்ட விற்றுட்டீங்க இப்போ போயிட்டு வந்த விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ளே விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அண்ண முளைக்கிற திறனில் முளைக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை சேகரிச்சிருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சுருக்கிறாரு அதை தாரே நீ நல்லபடியாக விதைச்சி விளைய வை இப்போ நான் கையிட்டினுன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கு கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்யற நிலைமைக்கு என்ன ஆக்கு அப்புறம் பேசுகிறேன் எங்கள் தலைவன் பிரபாகரன் சொல்லுவோம் பக்கத்தில் யாராவது உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க சரியா எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போலன்னு சொல்லுவோம் உட்கார்ந்துருப்பாங்களான்னு நாங்க தான் அனுப்பி வைக்கிறோம் தான் எல்லாரையும் மரியாதையா போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்கள்ல போய் சேர்ந்து எங்களுக்காக உழவு பாக்குறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய சிலிப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம்